கடகராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கடகராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. கடகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது மே பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி, மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, கிட்டத்தட்ட வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி அனைத்தும் உங்களுக்கு மே மாதத்தில் நடக்க இருக்கிறதுனால உங்கள் இந்த இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியால் நிறைய ச சஞ்ச சச்சரவு பிரச்சனை பாதிப்பு எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க கடகராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே குறைஞ்சு நல்ல ஒரு வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய அந்த ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனியால் வந்து கடகராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாக தேடி வந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு சாமி, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த மற்ற ராசிக்காரர்கள் மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே கடகராசிக்காரங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால இது ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கடகராசிக்கு பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் இந்த அஷ்டமத்து சனியால் வந்து பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்திருக்காது. ஏன்னா சரியான ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. எதை கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ குடும்ப கஷ்டத்துக்கோ அந்த வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேறையாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடகராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா ராகு கேது பார்த்தீங்கன்னா கோட்டையில் இருக்கக்கூடிய நபரை கீழே கொண்டு வந்துருவார், கீழே இருக்கிற நபரை கோட்டையை கொண்டு வாரு. இந்த மாதிரி மாறுதலை தரக்கூடிய ஒரு கிரகம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ராகு கேது கிரகம் தான். ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனி பகவானும் உங்களுக்கு குரு பெயர்ச்சி பகம் மூலமாகவும் ராகு கேது பெயர்ச்சி மூலமாகவும் நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த வருட கிரகங்கள் மூலமாக நல்ல பலன்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் ஒரு கம்பெனியில் நீங்களும் பார்த்தீங்கன்னா இரவு பகல் பார்க்காம ஒரு கம்பெனிக்காக உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்குமே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இந்த அஷ்டம சனியால் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டுட்டே தான் போயிட்டு இருந்திருக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கூட ஏதோ ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்காமே இருக்குது. வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு ராஜயோகத்தை இருக்கிறதுனால விரைவில் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அதை அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊருக்காரங்க தப்பாக நினச்சுவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுடைய கண்ணோட்டத்திலேயே நிறைய பேர் பார்க்குறீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது. வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன். எனக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே எனக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னு நிறைய கடகராசிக்காரங்க புலம்பிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த குரு குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வி சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்க தான். ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவால பிரேக்கப் ஆயிரும், இல்லை வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் பேரண்ட்ஸே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்க கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்களுக்கு தொடர்ந்து நடக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது க கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா இந்த அஷ்டமத்து சனியால் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் இல்லை. இதனால் வந்து அதிகமாக வந்து ஏதாவது ஒரு வகையில் கடன் வாங்கி வச்சிருப்பீங்க. இது வந்து ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக, இல்லை வந்து வீடு கட்டுறதுக்கு, குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு, இல்லை வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்காக வந்து ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க. அது இன்னைக்கு வரைக்குமே வந்து கட்ட முடியாமல் ரொம்பவே வந்து சிக்கி தவிச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. ஒரு பத்து ரூபா வர இடத்துல நூறுரூவா அப்படிங்கிறது வரப்போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குள்ளே அடியை எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கட்ட கட்டையுமே ஈஸியாக நீங்கள் கட்டி முடிச்சிருவீங்க. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதுமாக மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை தான் செலுத்த போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய அந்த ஆறு ஏழு மாதங்களில் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகுது.
முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. குறிப்பாக வந்து கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் குடும்பத்திலையும் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே ஒரு மூன்றாவது நபர் தான். அந்த மூன்றாவது நபர் வந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார். இவர்கள் மூலமாக துரோகத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்கு அதிகமாகவே உள்ளது. ஏன்னா வந்து எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக ஷேர் பண்ணக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குடும்ப ரகசியமாக இருக்கட்டும், இல்லை பர்சனல் ரகசியமாக இருக்கட்டும், எதையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாமல் இருப்பது கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக இருக்கும்.